Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. திருவள்ளுவர் சிலை 25வது வெள்ளி விழா ஆண்டு கொண்டாடப்பட உள்ளது. திருவள்ளுவரின் புகைப்பட கண்காட்சி மாவட்ட ஆட்சியர் துவக்கி வைத்தார். பள்ளி மாணவர்கள் கலந்து கொள்ளும் வினாடி வினா, திருக்குறள் ஒப்பித்தல் போட்டி, பல்வேறு கருத்தரங்கள் நடைபெற உள்ளது. திருவள்ளுவரின் 133 அடி உயர திருவுருவ சிலை கன்னியாகுமரியில் நிறுவப்பட்டு 25 ஆண்டுகள் நிறைவு பெற்ற நிலையில் வெள்ளி விழா சிறப்பாக கொண்டாடப்பட உள்ளது. இதையொட்டி காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட ரங்கசாமி குளம் பகுதியில் உள்ள பேரறிஞர் அண்ணா கிளை நூலகத்தில் இன்று முதல் டிசம்பர் 31ஆம் தேதி வரை திருவள்ளுவர் புகைப்படத்தை காட்சிப்படுத்தி திருக்குறளின் பெருமைகள் உணர்த்தும் நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளன. புகைப்பட கண்காட்சியை காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் ரிப்பன் வெட்டி திருவள்ளுவர் புகைப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி பின்னர் கண்காட்சியை துவக்கி வைத்தார். மேலும் துவங்கிய திருவள்ளுவர் புகைப்பட கண்காட்சி நாளை நான் ரசித்த வள்ளுவம் என்ற தலைப்பில் கருத்தரங்கம், டிசம்பர் 26 திருக்குறள் ஒப்பித்தல் போட்டி 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை மாணவர்களுக்கு மட்டும், மேலும் டிசம்பர் 27 வினாடி வினா போட்டியும் 9ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு மாணவர்கள், டிசம்பர் 28 உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் என்ற தலைப்பில் கருத்தரங்கம், டிசம்பர் 29 அன்பும் அறனும் என்ற தலைப்பில் கருத்தரங்கம், டிசம்பர் 30 நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் என்ற தலைப்பில் பேச்சு போட்டியும் நடைபெற உள்ளது. இந்நிகழ்வில் நூலக அலுவலர் கிருஷ்ணமூர்த்தி, நல்லாசிரியர் விருது பெற்ற முன்னாள் தலைமை ஆசிரியர் திருவேற்கோலம் ஆகியோர் பங்கேற்றனர். காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது சிறப்பு செய்தியாளர் தினேஷ்.
அந்த தேர்ச்சி பெற்று ஒப்புவித்தல் எல்லாமே திருக்குறள் சம்பந்தம்.